சுவை மிகுந்த உணவுகள், குறிப்பாக அசைவம் சமைக்கும் போது சுவை மிகுந்த உணவுகளுடைய பட்டியலை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுல கசகசான்னு சொல்லக்கூடிய ஒரு விதை, அது இல்லாத உணவே இருக்க முடியாது அப்படிங்கிறத பார்க்கணும். கல்யாணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்க எல்லா பெண்ணும் ஆணும் இந்த கசகசாவை ஒரு மூன்று கிராம் அளவுக்கு, ஒரு சிறு பட்டாணி அளவுக்கு நைட்டு படுக்கும்போது சாப்பிடுங்க. குழந்தை பெற்ற பிறகு அந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள்ல கசகசாவும் வெந்தய கீரையும் சோழிய கீரையும் சொல்லக்கூடிய சோம்பிலிருந்து வரக்கூடிய கீரையும் உணவாக கொடுக்கறத பார்க்கலாம். அந்த கீரையும் கசகசாவும் சேர்ந்த உணவை அவங்க சாப்பிடும்போது தாய்ப்பால் ஊற்றி எடுக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். ஆண்மை விருத்திக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். குழந்தையற்று இருக்கக்கூடிய ஆண் அவர்களுடைய உயிரணுக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கசகசா ஒரு மிகச்சிறந்த மருந்து. நம்ம டாக்டர் யூடியூப் நேயர்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே உணவில் நாம் பயன்படுத்தக்கூடிய சில வகையான உணவு பதார்த்தங்கள் நம்ம நாட்டுக்கு அடிப்படையானது கிடையாது. ஆனா இன்றைக்கு அது இல்லாம நம்முடைய சமையல் இருக்கா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். சுவை மிகுந்த உணவுகள், குறிப்பாக அசைவம் சமைக்கும் போது சுவை மிகுந்த உணவுகளுடைய பட்டியலை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுல கசகசான்னு சொல்லக்கூடிய ஒரு விதை, அது இல்லாத உணவே இருக்க முடியாது அப்படிங்கிறத பார்க்க முடியும். கசகசா உண்மையிலேயே சுவைக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகிழ்ச்சியான தருணங்களில் நாம் சமைக்கக்கூடிய எல்லா வகையான உணவுகளிலுமே இன்றைக்கு கசகசா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். கசகசாவுடைய முழுமையான குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடலுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய சிறந்த உணவு எதுனா கசகசா. நிறைய பெண் குழந்தைகள், அதே போல குழந்தைகள் அப்படியே பார்ப்பதற்கு நோய்வாய்ப்பட்ட மாதிரி எலும்பும் தோலுமா இருப்பாங்க. நல்லா சாப்பிட்றாங்க, எல்லாம் செய்யறாங்க, ஆனா பார்த்தா இவ்வளோ மோசமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா கசகசாவை தண்ணியில ஊற வச்சு அரைச்சி ஒரு சிறு கொட்டைப்பாக்களவு அல்லது ஒரு சுண்டைக்காய் அளவு குழந்தைகளுக்கு ராத்திரி படுக்கும்போது கசகசா கொடுத்து பால் கொடுக்க வைங்களேன். ஒரு மூணு மாசம் கொடுங்களேன், அப்படியே உடம்பு புஷ்டி ஆகிறத நம்ம பார்க்கலாம். கல்யாணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்க எல்லா பெண்ணும் ஆணும் இந்த கசகசாவை ஒரு மூன்று கிராம் அளவுக்கு, ஒரு சிறு பட்டாணி அளவுக்கு நைட்டு படுக்கும்போது சாப்பிடுங்க. இந்த மூணு மாசம் கழிச்சு உங்க எடை ஏறாது, ஆனா உங்களை பார்த்தா நல்ல கொழு கொழுன்னு இருக்க மாதிரி ஒரு ஷைனிங்கா இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். கசகசா அவ்வளவு சிறப்பாக உடலுக்கு ஊக்கம் அளிக்கிறத நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது, தூக்கமின்மைக்கு கசகசா ஒரு மிகச்சிறந்த மருந்து.
பொதுவா நிறைய கலாச்சாரங்கள்ல கசகசாவை வந்து பயன்படுத்துவது கிடையாது. ஏன்னு கேட்டா அது தூக்கத்தை வரவழைக்கும் அப்படிங்கிறதுனால. தியானம் செய்யக்கூடிய இடங்கள்லையோ கோவில்களையோ இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவுகள்லையோ பெரும்பாலான கலாச்சாரங்கள்ல நீங்க கசகசாவை பார்க்கவே முடியாது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு அது ஒரு போதையை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால, தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால அதிகமாக பயன்படுத்துகின்ற வழக்கம் கிடையாது. ஆனா தூக்கமின்மை நோயினால் அவதிப்படுபவர்களுக்கு கசகசா ஒரு மிகச்சிறந்த வரப்பிரசாதம். அஞ்சு கிராம் கசகசாவை ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு அல்லது ஒரு பட்டாணி அளவுக்கு ராத்திரி படுக்கும்போது சாப்பிடுங்க. காலையில எழுந்து கொள்ளும்போது உடம்புல அவ்வளவு ஒரு சுறுசுறுப்பு இருக்கிறத பார்க்கலாம். தாய்ப்பால் ஊற்றெடுப்பதற்கு கசகசா ஒரு மிகச்சிறந்த உணவு. நம்ம பெங்களூர் நம்ம போறோம், கர்நாடக மாநிலத்துக்கு நம்ம போறோம்னா அவ்வளவு உணவாக குழந்தை பெற்ற பிறகு அந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள்ல கசகசாவும் வெந்தய கீரையும் சோழிய கீரைன்னு சொல்லக்கூடிய சோம்பிலிருந்து வரக்கூடிய கீரையும் உணவாக கொடுக்கறத பார்க்கலாம். அந்த கீரையும் கசகசாவும் சேர்ந்த உணவை அவங்க சாப்பிடும்போது தாய்ப்பால் ஊற்றி எடுக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். குழந்தைக்கு தேவை போதும் போதுங்கிற அளவுக்கு தாய்ப்பால் ஊற்றி எடுக்கிறதையும், அதே நேரத்துல அந்த தாய்க்கு ஊட்டச்சத்து குறைபாடோ மற்ற சிரமங்களோ இல்லாமல் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அவ்வளவு சிறப்பாக இருக்கிறத பார்க்க. நான்காவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு ஆண்மை விருத்திக்கு இன்றைக்கு நிறைய ஐடியில ஒர்க் பண்ற குழந்தைகளை நான் பார்க்கிறேன். இந்த பயல்கள் யாரும் பயிற்சிகள் செய்வது கிடையாது, ஆரோக்கியமான உணவு கிடையாது. ராத்திரி பதினோரு மணி வரையிலும் டிவி பார்க்கறது, ஒரு மணி வரையிலும் மொபைல் பார்க்கறது, ராத்திரி தூக்கமே இல்லாத ஒரு சமூகமாக இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, கல்யாணத்துக்கு பிறகு பார்த்தா குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. என்ன காரணம்னு பார்த்தா உயிரணுக்களோட குறைபாடு, எண்ணிக்கை குறைவு, இல்லை உயிரணுக்களே இல்லைன்னு சொல்லப்படுறதையும் பார்க்கணும். அப்ப இது சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது அதை எவ்வாறு மாற்ற முடியும்னா அதற்கும் கசகசா ஒரு மருந்து. இன்னைக்கு யாருக்கெல்லாம் கல்யாணத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் உடம்புடைய பொலிவுக்கும் தோலுடைய பொலிவுக்கும் கசகசாவை நம்ம பயன்படுத்துறோமோ, அதே போல இந்த கசகசாவை ஆண்மை விருத்திக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். குழந்தையற்று இருக்கக்கூடிய ஆண் அவர்களுடைய உயிரணுக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கசகசா ஒரு மிகச்சிறந்த மருந்து. அதே போல நிறைய பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். உடல் சூடினால் ஏற்படுகின்ற நோய்கள், அவர்களும் கசகசாவை சாப்பிட ஆரம்பிக்கும் போது அவர்களுடைய ஆரோக்கியம் பெரிய அளவில் மேம்படுவதை நம்ம பார்க்கலாம். கசகசா உணவாக பயன்படுத்தினால் கூட ஆரோக்கியத்திற்கான வரப்பிரசாதம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கசகசா பொதுவா வந்து வெளிப்புற பூச்சாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் இன்றைக்கு நிறைய கலாச்சாரங்கள்ல இருக்கு. குறிப்பாக கல்யாணத்துக்கு முத நாள் நலங்கு வைக்கும் போது, மஞ்சள் அரைக்கும் போது அதோட சேர்த்து கசகசாவையும் சேர்த்து அரைத்து குளிக்க செய்கின்ற ஒரு நிகழ்வு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உள்ளுக்கு சாப்பிடும் போது எவ்வாறு ஒரு புத்துணர்ச்சியை அது உருவாக்குகிறதோ, வெளிப்புற பிரயோகமாகவே அவ்வளவு புத்துணர்ச்சியை நமக்கு உருவாக்குறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கசகசா மிகச்சிறந்த வெளிப்புற பூச்சாக பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு முக அழகு சாதனை, தோல் சாதனை, எல்லா வகையான ஒரு பூச்சிகளையும் நீங்க பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்துலயுமே கசகசா இருக்கிறத பார்க்க முடியும். அதே போல தலைமுடி சார்ந்த சிரமங்களுக்கும் கசகசா அதிகமாக பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். உடம்புக்கு நரிஷ்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இது செய்யறதுனாலையும், உடம்பில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகள், குறிப்பாக தைராய்டு, இன்சுலின் சுரப்பு, ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டோஸ்டிரான், ப்ரொலாக்டின், இந்த மாதிரி நிறைய ஈஸ்ட்ரோடால் சார்ந்த ஹார்மோன்களை இயற்கையாக அதோடைய சுரப்பை சீராக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால இந்த கசகசாவை உணவாக நம்ம பயன்படுத்தினாலே பெரிய ஆரோக்கியத்தை நாம் அடைய முடியும். ஆரோக்கிய வாழ்க்கைக்கு கசகசாவை உணவாக சாப்பிட்டாலே போதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.